இன்றைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அரசியல் தலைவராக அண்ணன் சீமான் அவர்கள் வளர்ந்து வருகிறார்கள். வளர்ந்து வருகிற அண்ணன் சீமான் அவர்களுடைய புகழை சிதைக்க வேண்டும் என்று சொல்லி சில பேர் அரும்பாடுபட்டு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இரவு பகல் பாராமல் தூக்கத்தை இழந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் முக்கியமாக சொல்ல வேண்டுமானால் திராவிட கொத்தடிமைகள், அறிவாலயத்தினுடைய ஒட்டு திண்ணைகள், அந்த ஒட்டு திண்ணையிலே அமர்ந்து கொண்டு அறிவாலயம் ஊற்றுகிற கஞ்சியை குடிப்பவர்கள் அண்ணன் சீமான் அவர்களை பழிதீர்க்க வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காக என்னென்னவெல்லாம் பேசுகிறார்கள். அவர்களுக்கு நான் பதிவு செய்ய விரும்புவது, நீங்கள் யாருக்காக, எதற்காக, எதன் பொருட்டு அண்ணன் சீமான் அவர்களை நீங்கள் இப்படி பேசுகிறீர்கள்? ஒரு காரணத்தை சொல்லுங்கள். அண்ணன் சீமான் அவர்கள் இப்படிப்பட்ட அரசியலை செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லுங்கள். அதை விடுத்துவிட்டு சீமானன் அவர்களை வாய்க்கு வந்த படியெல்லாம் பேசுவதிலே நீங்கள் உயரத்தை எட்டிவிட முடியாது. தமிழ்நாட்டினுடைய இன்றைக்கு நிலைப்பாடு என்ன? 50 ஆண்டு காலமாக கிட்டத்தட்ட திமுக 75 ஆண்டு கால பவள விழாவை கொண்டாட காத்திருக்கிறது. இந்த 75 ஆண்டு காலத்தில் திராவிடம் இந்த மண்ணை ஆண்டிருக்கிறது. திராவிடம் இந்த மண்ணை எப்படி ஆண்டது? இந்த மண்ணுக்கு திராவிடம் ஆற்றிய செயல்பாடுகள் என்ன? கொண்டு வந்த திட்டங்கள் என்ன? கட்டிய பள்ளிக்கூடங்கள் எவ்வளவு? கட்டிய அணைகள் எவ்வளவு? விவசாய நிலப்பரப்பை அதிகப்படுத்தியிருக்கிறார்களா? விவசாயிகள் அறுத்து களத்திற்கு கொண்டு வருகிற நெல்மணிகளை அவர்கள் தமிழ்நாடு அரசு பாதுகாக்கிறதா என்பதையெல்லாம் விடுத்து எதை எடுத்தாலும் சீமான் அதை செய்து பேசிவிட்டார், சீமான் இதை பேசிவிட்டார், சீமான் அப்படி பேசிவிட்டார், சீமான் இப்படி பேசிவிட்டார் என்று பேசுகிறீர்களே, உண்மையிலேயே நீங்கள் அறிவில் சிறந்தவர்களா? இந்த மண்ணின் மீதும் மக்களின் மீதும் பற்று கொண்டு உழைக்கிறவர்களா? நான் எண்ணி பார்க்கிறேன். இந்த மண்ணிலே இந்த மண்ணை பற்றி மக்களை பற்றி பேசுகிற தலைவர்கள் குறைந்திருக்கிறார்கள்.
அந்த தலைவர்களெல்லாம் நான் மக்கள் தலைவர் என்று சொல்கிறவர்களெல்லாம் திராவிடர்கள், திராவிட கட்சிகள், திராவிட மாடல் கொடுக்கிற கையூட்டை வாங்கி கொண்டு நல்ல மனிதர்களை மண்ணுக்கும் மக்களுக்கும் செயலாற்றி கொண்டிருக்கிற நல்ல தலைவர்களை களங்கப்படுத்துவதை குறிக்கோளாக கொண்டிருக்கிறார்கள். சில பேர் இந்த யூடியூப்ல தம்பிங்கெல்லாம் இருக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்த திமுக இத்தனை இந்த 3 ஆண்டு காலம் ஆக போகிறது, இன்னும் ஒரு 17 மாதமோ என்னமோ இருக்குது. இவர்கள் ஆட்சியில் இல்லாத போது போராடிய போராட்டங்கள், இதையெல்லாம் கொண்டு வர வேண்டும், இதையெல்லாம் ஒழிக்க வேண்டும், இதையெல்லாம் தடுக்க வேண்டும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுபான கடைகளை மூடுவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டை ஒழிப்போம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 75% தமிழ்நாட்டு மக்களுக்கு வேலை கொடுப்போம் என்று சொன்னீர்களே, ஏதாவது நிறைவேற்றியிருக்கிறீர்களா? அதை பற்றி பேசுவதற்கு இங்கே ஆள் இருக்கிறதா? சொல்லுங்கள். எதை பற்றி பேச வேண்டும், மக்களுக்கு எந்த பணியை ஆற்ற வேண்டும் என்பதை மறந்துவிட்டு ஜால்ரா கோஷ்டிகளாக இன்றைக்கு திமுகவுக்கு ஜால்ரா போட்டுக்கொண்டு ஒரு நல்ல போராடுகிற தலைவனை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது என்றுதான் நான் கேட்கிறேன். இன்றைக்கு தமிழ்நாட்டில் என்ன நிலைப்பாடு? எங்கு பார்த்தாலும் கஞ்சா, எங்கு பார்த்தாலும் போதை மாத்திரைகள், இருக்கிற கல்லூரிகள், உயர்நிலை பள்ளிகள், நடுநிலை பள்ளிகள், இன்னும் சொல்லப்போனால் தொடக்க பள்ளிகள், மாணவர்கள் மாணவிகள் எல்லோரும் குடித்து கொண்டு மது மயக்கத்திலே இன்றைக்கு மிதந்து கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றி எவனாவது பேசுகிறானா என்று சொன்னால் இல்லை. உண்மையிலேயே ஊடகவியாளர்கள், நடுநிலையாளர்கள் இதை பற்றி கேட்க வேண்டுமா, கேட்க வேண்டாமா? சீமான் கேட்கிறார், போராடுகிறார். இன்றைக்கு இருக்கிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் சீமான் ஒரு தமிழ்நாட்டினுடைய மனிதராக இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார். எவனாவது போராடுவதை காட்டுங்கள் பார்க்கலாம். சீமானை போல போராடிய போராட்ட தலைவர்கள் யாராவது உண்டா? இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு போராடக்கூடிய ஒரே தலைவன் அண்ணன் சீமான் அவர்கள். யாராவது மக்கள் பிரச்சனையை பற்றி பேசுனா பரந்தூர் விவசாயிகள் இன்றைக்கும் போராடி கொண்டிருக்கிறார்கள். எங்கள் மண்ணை, எங்கள் நிலத்தை, எங்கள் வாழ்வாதாரத்தை தயவு கூர்ந்து கெடுத்து விடாதீர்கள். இதை நம்பிதான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது எங்களுக்கு மூலாதாரமாக இருக்கிறது. இது இருந்தால் போதும், நாங்கள் வாழ்ந்து விடுவோம், எங்கள் சந்ததி வாழ்ந்து விடுவோம் என்று போராடி இந்த மண்ணை, அந்த மண்ணை மீட்பதற்கு இவ்வளவு ஆண்டுகள் பெற்ற பிள்ளைகளோடு வயது முதிர்ந்தவர்கள் எல்லோரும் உட்கார்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசு அதை பற்றி பரிசீலனை செய்கிறதா? சிப்காட் என்கிற பெயரிலே, சிட்கோ என்கிற பெயரிலே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மக்களுடைய நிலங்களையும் எடுத்து தனிபெரும் முதலாளிகளுக்கு கொடுத்து எந்த தொழிற்சாலை வேண்டுமானாலும் ஏற்படுகிற ரசாயன தொழில். இன்னைக்கு என்ன, தமிழ்நாடு முழுவதும் அமோனியா அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது. அமோனி எங்கு பார்த்தாலும் ரசாயன தொழிற்சாலைகள், தமிழ்நாடு முழுவதும் ரசாயன தொழிற்சாலைகள், அமோனியா மக்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது. மூச்சு அடைக்கப்பட்டு மயங்கி விழுகிறார்கள். அதை பற்றி எந்த ஊடகமாவது பேசுகிறதா என்றால் இல்லை. கருணாநிதி குடும்பத்திற்கு ஜால்ரா தட்டுவதும், ஸ்டாலினுக்கு வந்து ஜால்ரா தட்டுவதும், உதயநிதியை முதலமைச்சராக்குவதை பற்றியுமே இந்த ஊடகங்கள் பேசி கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த யூடியூபர் மைனர்னு ஒரு 2 பேர் இருக்கிறாங்க தம்பிங்க. அந்த தம்பிங்க வந்து உண்மையிலேயே வந்து மானரசத்தோட பேசுகிறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நீங்கள் வந்த இடம் உங்கள் ஊடக வெளிச்சத்தினால் இந்த மக்களுக்கு இது நடந்தது, இந்த மக்களுக்கு இந்த அரசு திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது, செய்ய போகிறது, இது வந்து வருங்காலத்தில் இருக்கிற சந்ததிகளுக்கு, வருங்காலத்தில் இருக்கிற மக்களுக்கு இது நன்மை பயக்கும் என்று பேசுகிறார்களா? செந்தில் வேல் ஒரு நண்பர் இருக்கிறார். அவர் பேசுவது எல்லாமே திமுகவுக்கு கூஜா தூக்குவது, திமுகவுக்கு காவடி தூக்குவது, திமுகவுக்கு ஜால்ரா தட்டுவது. இதிலே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் எங்கே போனாலும் பாருங்க, சீமானை பேச, சீமான் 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 சீமான், எதை எடுத்தாலும் சீமான். நான் என்ன கேட்கிறேன், சீமான் இந்த மண்ணிலே எத்தனை ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்திருக்கிறார்? இந்த மக்கள் எத்தனை ஆண்டு காலம் அவருக்கு முதலமைச்சராக பொறுப்பை கொடுத்திருக்கிறார்கள்? தமிழ்நாட்டில் யார் இத்தனை ஆண்டு காலம் முதலமைச்சர்? காமராஜருக்கு பிறகு, அண்ணாவுக்கு பிறகு தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்தவர்கள் யார் யார்? பட்டியலிடுங்கள். பட்டியலிட்டு நாங்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்து இதனால் மக்கள் இவ்வளவு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கிறார்கள், தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்திருக்கிறது, தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது, பொல்யூஷன் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது, இருக்கிற மரங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, ஒரு வருடத்திற்கு இத்தனை மரம் வைக்கிறோம், இத்தனை மரத்தை நட்டு வளர்த்திருக்கிறோம், 75 ஆண்டு காலத்தை பவள விழா கொண்டாடுகிறீர்களே. நீங்கள் பவள விழா கொண்டாடுவதின் நோக்கம் இந்த மண்ணிற்கு நீங்கள் ஆற்றிய செய்தி என்ன? எத்தனை ஏரிகள் வெட்டினார்கள்? திராவிட மாடல் எத்தனை ஏரியை வெட்டியது, எத்தனை குளத்தை வெட்டியது, எத்தனை ஆறுகளை வெட்டியது, எத்தனை ஓடைகளை வெட்டியது, எத்தனை கம்மாய்களை தூர்வாரியது? எல்லாவற்றையும் பட்டியல் போட்டு சொல்லுங்கள். நாங்கள் பெருமையோடு ஏற்றுக்கொள்கிறோம். உங்களுக்கு என்ன அரசியலாக இருக்கிறது? சீமான் ஆமைக்கறி துண்ணார், இது அரசியல். உங்கள் அரசியல் இதுதானா? நீங்கள்லாம் உண்மையிலேயே இந்த மக்களுக்காக போராடுகிறவர்களா? எந்த ஊடகம் 1000 ரூபா கொடுத்தா அந்த ஊடகம் திமுகவுக்கு பேசுகிறான். ஆளுங்கட்சியில் இருக்கிறவர்கள் சொன்ன, அதாவது ஆட்சி பொறுப்பில் இல்லாத போது நாங்கள் வந்தால் இதையெல்லாம் இந்த மக்களுக்கு செய்வோம் என்று சொன்னார்கள். விஷ்ணுவை தூக்கி உள்ளே போடுறீங்க. யார் அனுமதி கொடுத்தது? ஆட்சி இருப்பவர் யார்? ஆட்சி அதிகாரத்திலே உட்கார்ந்திருப்பவர்கள் யார்? அந்த கல்வித்துறைக்கு யார் பொறுப்பேற்றிருக்கிறார்கள்? இவர்களெல்லாம் இல்லாமல் அந்த விஷ்ணு வந்து உள்ளே பூந்துட்டாரா? போய் பாடம் நடத்திட்டாரா? இதை பற்றி பேசாமல், இதை பற்றி வந்து மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டாமல் சீமான் அதை செய்கிறார், சீமான் இதை செய்கிறார், சீமான் அப்படி செய்விட்டார், சீமான் இப்படி செய்விட்டார் என்று புலம்பி கத்தி கதறுகிறீர்களே ஏன் என்றுதான் நாங்கள் தெளிவாக கேட்கிறோம்.
இந்த மண்ணிலே இப்பொழுது பார்க்கிற நிலையை பார்த்தால் நீங்கள் 10 லட்சம் கோடியை நாங்கள் கொண்டு வந்து முதலீடாக கொண்டு வந்திருக்கிறோம், இத்தனை லட்சம் மக்களுக்கு நாங்கள் வேலை தரோம், ஏதாவது உண்டா? தமிழ்நாட்டில் மக்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்களுக்கு நீங்கள் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தது உண்டா சொல்லுங்கள்? எல்லாம் வடநாட்டுக்காரங்க வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். எங்கள் ஆளெல்லாம் போயிட்டு நீங்கள் ஊருக்கு ஊர் திறந்து வச்சிருக்கிற இந்த டாஸ்மாக் கடையில் காலையிலேயே குடிச்சு விட்டு 3 வளைவாக நிற்கிறான். பார்க்குறது வேதனையாக இருக்கிறது. நாங்கள் எப்படி அது மாத்திரமே இல்லை, அவன் நிற்கிறான். அதுக்கப்புறம் கஞ்சா விற்று இந்த இளைஞர்கள் இளைஞர் சமுதாயத்தை பாழ்படுத்தி விட்டீர்கள். மகளிர் கேட்டால் நாங்கள் மகளிருக்கு 1000 ரூபா கொடுக்குறோம், மாணவருக்கு 1000 ரூபா கொடுக்குறோம், மாணவிக்கு 1000 ரூபா கொடுக்குறோம். இந்த 1000 ரூபாயே சொல்லி காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த 1000 ரூபாய் வைத்து இந்த மண்ணில் ஏதாவது செஞ்சிட முடியுமா? பூண்டு 400 ரூபா விற்கிது இன்னைக்கு, துவரம் பருப்பு எவ்வளோ விற்கிது? எல்லாம் இருக்கிற விலைவாசிகளை ஏதாவது ஒரு பொருள் வாங்க முடியுதா? வெங்காயம் இன்னைக்கு 70 ரூபா விற்கிது, அந்த பெரிய வெங்காயம் 70 ரூபா விற்கிது. டிரான்ஸ்போர்ட்டுடைய பெட்ரோல் விலை இன்னைக்கு வந்து அதை பற்றி எவனாவது பேசுகிறானா? நான் கேட்கிறேன், பேசி ஒரு ஊடகத்தை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். பெட்ரோல் விலை கருணாநிதிக்கு கூஜா, அதாவது கலைஞர் குடும்பத்திற்கு கூஜா தூக்குற எந்த யூடியூபர்ஸாவது எவனாவது ஒருத்தன் வந்து பெட்ரோல் டீசல் இந்த விலை விற்கிது இன்னைக்கு, மக்கள் பயன்பாட்டில் இருக்கிற மக்கள் அத்தியாவசிய பொருள்களாக இருக்கிற இந்த பொருள்கள் இந்த விலை விற்கிது பட்டியல் போட எவனாவது உண்டா? கருணாநிதி வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க, இன்பநிதி வாழ்க இப்படி சொல்றீங்களே ஒழிய இந்த மக்களை பற்றி ஒரு கணமாவது சிந்தித்தது உண்டா? இந்த இருக்கிற திருவத்தூரில் இருக்கிற கோரமண்டல் மறுபடியும் அந்த அந்த ஃபேக்டரியை திறந்துட்டான். மக்கள் போராடி கொண்டு இருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு, உள்நாட்டு மக்களுக்கு பணத்தை கொடுத்து அவங்கள சரிப்படுத்துகிற வேலையை பார்க்குறோம். ஏன் அது வந்து பின்னாடி சந்ததிக்கு எப்படி பாதிப்பை உள்ளாக்கும்? இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிற்சாலைகள் வருங்கால மக்களுடைய நன்மை வாழ்வுக்கு நன்மை பயக்குமா அல்லது தீமை பயக்குமா என்று பேசுவதற்கு எவனாவது இன்றைக்கு சீமானை விட்டால் எவனாவது இன்றைக்கு இருக்கிறானா? பேசிக்கிட்டே போகலாம். நீ ஏதாவது ஒன்று சொல்லுங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்து இது செய்யோம். என்ன சொன்னீங்க நீங்க? மோடி கோபேக் மோடி ஆட்சி இல்லாத போது சனாதனத்தை வேறறுப்போம், சனாத சக்திகளை ஒழிப்போம் எல்லாம் சொல்லி போராடினீங்க. கருப்பு பலூன் பிடிச்சி போராடினீங்க. ஆனால் உங்கள் அப்பாவுக்கு 100 ரூபா காயின் கொடுத்தோடனே இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து பங்காளி ஆகிட்டாங்களா? பிஜேபி பகையாளி ஆனாங்க. இப்போ எங்களை இது ஒன்று என்னன்னா, சீமானுக்கு ஓட்டு போடாத பிஜேபி வந்துடும், சீமானுக்கு ஓட்டு போடாத பிஜேபி வந்துடும். சீமான் வந்து பிஜேபியுடைய பி டீம். இப்போ தெரியல யார் பி டீமு, யார் மெயின் டீமு. நீங்கள் தான் மெயின் டீமு.
இந்த நாட்டை உங்களுக்கு ஆளுகிற வாய்ப்பு வேண்டுமானால், ஆட்சி அதிகாரம் வேண்டுமானால் யாரையும் பலி கொடுப்பதற்கு நீங்கள் தயாராக இருப்பீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. உங்கள் அப்பாவுடைய ஆட்சி காலத்திலே என்னென்ன நடந்தது? கே கே மணி தங்கப்பழம் அந்த கொலை வழக்கு, இருக்கிற தாகிருஷ்ணன் யாரால் அந்த கொலை வழக்கு நடந்தது? நாங்கள் சொல்லிக்கிட்டே போவோம். இன்னைக்கு தினகரன் பத்திரிகை அலுவலகம் எதற்காக, யாரால் அந்த பத்திரிகை கொளுத்தப்பட்டு அப்பாவி 3 பேர் இறந்து போனார்கள் சொல்ல முடியுமா? சொல்லுங்க. இருக்கிற அந்த ஊடகத்து அந்த திமுகவினுடைய கைத்தடிகளாக, திமுகவுடைய கொத்தடிமைகளாக இன்றைக்கு வேலை செய்து கொண்டிருக்கிற யூடியூபர்ஸ், மெயினாக யூடியூபர்ஸ், அவங்க வாங்குற, அங்கே குடிக்கிற கஞ்சிக்கு, அங்கே அறிவாலயத்தில் ஊற்றுற கஞ்சிக்கு பிறந்த மாதிரி என்னென்னமோ பேசுகிறான், எதையோ பேசுகிறான். இதை தான் பேசுன்னு பேச மாட்டேங்கிறான். அதாவது எப்படி வேணாலும் பேசிடலாமா, தரந்தாழ்ந்து பேசிடலாமா? அரசியல் நாகரிகமற்று ஒரு வளர்ந்து வருகிற ஒரு தலைவரை, மக்களுக்கு போராடுகிற தலைவரை, நாள் முழுவதும் மக்களுடைய போராட்ட களத்தில் நிற்கிற தலைவரை இப்படி பேசுகிறீர்களே. நான் அன்போடு சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் பேசுவதெல்லாம் ஒரு காலும் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மக்கள் தெளிவாயிட்டாங்க. மக்கள் எல்லா மக்களும் தெளிவாக இருக்கிறாங்க. 2026 இந்த மண்ணை சீமானிடத்திலே ஒப்படைக்க வேண்டும். அவரிடத்திலே ஒப்படைத்தால்தான் இந்த மண்ணினுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும், இந்த மண்ணுடைய எதிர்கால பிள்ளைகளுடைய வாழ்வு செழிப்பாக்கப்படும், இந்த மண்ணுடைய விவசாயம் பாதுகாக்கப்படும், இந்த மண்ணுடைய நீர்நிலைகள் பாதுகாக்கப்படும், இந்த மண்ணுடைய காட்டு வளம் பாதுகாக்கப்படும், இந்த மண்ணுடைய கனிம வளம் பாதுகாக்கப்படும், இந்த மண்ணுடைய ஆற்று வளம் பாதுகாக்கப்படும், இந்த மண்ணுடைய கடல் வளம் பாதுகாக்கப்படும். மொத்தத்தில் மனித குலம் வாழ்வதற்கு சீமானை விட்ட ஆள் இல்லை என்கிற அந்த காலகட்டத்தில் வந்துவிட்டார்கள். நீங்கள் எதை பேசினாலும் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். 2026 அண்ணன் சீமான் அவர்கள் இந்த மண்ணுடைய முதலமைச்சராக வருவார். இந்த நாடு அதை பார்க்கும். அவர் வந்ததற்கு பின்னாலே நாட்டில் எல்லா திட்டங்களையும் அவர் செயல்படுத்துவார்.